அமெரிக்கா திரும்பவும் ஒரு முழு வீச்சிலான ஒரு போர் ஒன்றை தொடுப்பதற்கு தயாராகி கொண்டிருப்பது போலத்தான் இப்பொழுது அமெரிக்காவின் செயற்பாடுகள் இருக்குது. குறிப்பாக Latin அமெரிக்கா, தென் அமெரிக்காவில் உள்ள வெனிசுலா மீது அமெரிக்காவின் நடவடிக்கைகள் மற்றும் அதன் அரசியல் நகர்வுகள் தான் இப்பொழுது ஒரு மிகப்பெரும் பேச்சு பொருளாக உலகம் முழுவதும் இருக்குது. டொனால்ட் ட்ரம்ப் வந்த பின்னர் அவர் முதன்முறையாக ஒரு நாட்டின் மீது தாக்குதல் நடத்தும் அளவுக்கான சில முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருப்பதானது ஒரு மிகப்பெரிய ஒரு வியப்பை ஏற்படுத்தி இருக்கிறது பொதுவாக அனைவர் மத்தியிலும். ஸோ இதிலே இப்பொழுது என்ன நடக்கிறது அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையிலே என்பதை பார்ப்பதற்கு முன்னர் இந்த அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையிலான ஒரு ஹிஸ்ட்ரியை பற்றி பார்க்க போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டிலிருந்தே இந்த வெனிசுலாவும் அமெரிக்காவும் ஒரு பக்கத்து பக்கத்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அண்மையில் இருக்கிற ஒரு நாடு தான் இரண்டு நாடுகளும். தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெனிசுலாவின் ஆட்சி மாற்றம் ஒன்று நடைபெற்றது. குறிப்பாக ஒரு இடதுசாரி கட்சியைச் சேர்ந்த ஹியூகோ சாவேஸ் என்பவர் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தார், அதாவது வெனிசுலாவின் ஜனாதிபதியானார். இதன் பின்னர் தான் அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையிலான முறுகலானது ஒரு பற்ற வைக்கப்பட்ட தீ போலவே எப்பொழுதும் காணப்பட்டு கொண்டிருந்தது. இதன் பின்னர் சாவேஸின் மறைவு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டின் பின்னர் அவரினுடைய வழித்தோன்றல் அல்லது அவருடைய அடுத்த தலைவராக தெரிவு செய்யப்பட்டவரான நிக்கோலோஸ் மடுரோ சாவேஸுக்கு மேலும் ஒருபடி மேலே சென்று அமெரிக்காவை எதிர்ப்பதிலே ஒரு கடுமையான ஒரு போக்கைத்தான் கடந்த காலங்களில் கொண்டிருந்தார் என்பது வெளிப்படையான உண்மை. இப்போ நம்ம இந்த வெனிசுலா பற்றி பார்க்க போனால் உலகத்திலேயே பணக்கார நாடாக இருக்க வேண்டிய ஒரு நாடு பொருளாதாரத்தில் வீழ்ச்சி, ஊழல், இன்ஃப்ளேஷன் என்பது நானூறு வீதத்திற்கும் அதிகமாக காணப்படுவது என்று சொல்லி அந்த நாட்டின் வளங்களை கொண்டு எப்படி அதை பயன்படுத்துவது என்று தெரியாமல் ஒரு முழித்து கொண்டிருக்கும் ஒரு நாடு தான் வெனிசுலா. உலகத்தில் உள்ள எண்ணெய் வளங்களிலே அதிகூடிய எண்ணெய் கொண்டிருக்கும் ஒரு நாடு வெனிசுலா. இப்போது வரைக்கும் உள்ள கணக்கின்படி முன்னூறு பில்லியனுக்கும் அதிகமான பரல் எண்ணெய் இன்னும் வெனிசுலாவிலிருந்து எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படும். இது சவுதி அரேபியாவை விட அதிகம் என்பது ஒரு அடுத்த வெளிப்படையான உண்மை. இரண்டாவது தங்கம். ஆப்பிரிக்காவில் இருக்கும் தங்கத்தின் அளவை விட வெனிசுலாவில் தான் அதிகமான தங்கச் சுரங்கங்கள் மற்றும் கோல்டு மைன் தொடர்பான வசதிகள், வளங்கள் என்பன காணப்படுகிறது. மூன்றாவது, உலகத்திலேயே அதிகமாக தேவைப்படுகின்ற எரிவாயு, அதுவும் வெனிசுலாவில் தான் கொட்டி கிடக்கிறது. இந்த மூன்று மிக முக்கியமான வளங்களை கொண்டிருந்தாலும் அந்த நாடு ஒரு மீட்சி பெற முடியாமல் காணப்படுகிறது தான் ஒரு என்ன சொல்வது ஒரு சோகமான சம்பவம் என்றே சொல்ல. இதற்கு மிக முக்கியமான காரணமே அமெரிக்கா தான். வெனிசுலா மீது விதித்திருக்கும் பல்வேறுபட்ட தடைகள் மற்றும் அதன் தொடர்பான பிஸ்னஸுக்கு அமெரிக்கா விதித்திருக்கும் தடையானது அந்த வெனிசுலாவினால் தன்னுடைய ப்ரொடக்டை மார்க்கெட்டுக்கு கொண்டு செல்லவே முடியாமல் இருக்கிறது. குறிப்பாக இந்த பெட்ரோல், அந்த எண்ணெய் வளத்தை, க்ரூட் ஆயிலை பற்றி எடுத்துக்கொண்டால் இந்த க்ரூட் ஆயிலை நாங்கள் தரம் பிரித்து பார்க்க போனால் ஒரு மூன்று விதமாக இருக்கிறது. ஒன்று கடினமான திக்காக ஒரு கடினத்தன்மையோடு காணப்படுகிற க்ரூட் ஆயில். ரெண்டாவது ஒரு ரெண்டுக்கும் இடைப்பட்டு ஆக கடி கடினமானதாகவும் இருக்காது, மிகவும் மென்மையானதாகவும் இருக்காது, நடுத்தரம் வாய்ந்த க்ரூட் ஆயில். மூன்றாவது மென்மையான க்ரூட் ஆயில். இதிலே இந்த வெனிசுலாவில் தான் கடினமான அதிக அடர்த்தி கொண்ட அந்த க்ரூட் ஆயில் காணப்படுகிறது. இந்த க்ரூட் ஆயிலை வைத்துக்கொண்டு தான் டீசல் மற்றும் மிக முக்கியமான எரிபொருள்களை தயாரிப்பதற்கு தேவையான மூலப்பொருளே இந்த க்ரூட் ஆயில் தான். ஸோ இந்த கடினமான க்ரூட் ஆயில் வேறு எந்தெந்த நாடுகளில் கிடைக்கிறது என்றால் வெனிசுலாவை தவிர தவிர்த்தால் கனடாவில் இருக்கிறது, அடுத்தது ரஷ்யாவில் இருக்கிறது. இந்த மூன்று நாடுகளை தவிர வேறு எந்த நாடுகளிலும் இந்த கடினமான தன்மையை கொண்ட க்ரூட் ஆயில் கிடைப்பதில்லை. ஸோ மிக முக்கியமான ஒரு வளம் வெனிசுலாவில் இருக்கிறது. ஸோ இதனால் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் வெனிசுலாவின் மீது விதிக்கப்பட்ட தடைகள் மற்றும் பிரச்சனைகள் காரணமாக அமெரிக்கா தன்னுடைய தன்னுடைய மிகப்பெரிய வர்த்தகத்தை இந்த க்ரூட் ஆயில் தொடர்பாக கனடாவிடம் தான் கொண்டிருந்தது. தற்போது வரைக்கும் ஒரு தகவலின்படி கிட்டத்தட்ட எழுபது வீதமான அந்த கடினமான க்ரூட் ஆயிலை கனடாவிடமிருந்து தான் அமெரிக்கா கொள்வனவு செய்து கொண்டிருக்கிறது. இருந்த போதும் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்ததன் பின்னர் கனடா மீது அவர் ஒரு முறுகல், ஒரு முரண்பாட்டை கொண்டிருப்பதன் காரணமாக இப்பொழுது இந்த க்ரூட் ஆயிலை இறக்குமதி செய்வதில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கிறது. ஏனென்றால் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்க முடியாது. ஏனென்றால் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குபவர்களை தான் டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்துக் கொண்டு வருகிறார். இந்த நிலைமையிலே தானே போய் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கினால் அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துவிடும் என்று அவருக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில தான் இப்பொழுது வெனிசுலா மீது அவருடைய பார்வை திரும்பி இருக்கிறது. கடந்த செப்டம்பர் மாதம்தான் வெனிசுலாவில் தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தல் கடுமையான ஒரு முரண்பாடுகள் மிக்கதாகவும் நேர்மையாக நடக்கவில்லை என்ற ரீதியில் அந் அப்பொழுதே அங்கிருந்து கருத்துக்கள் வந்திருந்தது. நிக்கோலஸ் மடுரோ ஒருதலைப்பட்சமாக என்ன சொல்வது ஐம்பத்தி ஒன்பது வீதமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றதாக அறிவித்திருந்தார். அதாவது அறிவித்திருந்தது தேர்தல் கமிஷன். அந்த தேர்தல் கமிஷன் கண்ட்ரோலில் இருப்பது இப்போதைய வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மடுரோவின் கீழ். ஸோ இப்படி இருக்க நிலையில் அப்பொழுதே அமெரிக்கா இதை கடுமையாக எதிர்த்திருந்தது. போன வருடம் செப்டம்பர் அக்டோபர்களில் இந்த தேர்தல் நேர்மையாக நடக்கவில்லை, இதற்கு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிற ரீதியில் எதிர்கட்சிகளின் தலைவராக இருக்கிற மரியா கோர்னியா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவருக்குத்தான் அண்மையில் சமாதானத்திற்கான நோபல் பரிசு கிடைக்கப்பெற்றிருந்தது. அவரை தேர்தலில் போட்டியிடுவதற்கான தடையையும் நிக்கோலஸ் மடுரோ விதித்திருந்தார். என்றால் ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பாக இது ஒரு என்ன சொல்வது, அவர் மீது வேண்டுமென்றே திணிக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு என்று இப்பொழுது பொதுவாக பேசப்படுகிறது. இப்படி இருக்கிற நிலைமையில தான் நிக்கோலஸ் மடுரோ ஒரு சீன சார்பான மற்றும் ரஷ்ய சார்பான ஒரு ஆதரவை கொண்டிருக்கிறார். ஏனென்றால் இப்பொழுது அவர்களுடைய பொருட்களை வாங்குவதற்கு ஒரே ஒரு சந்தை சீனாவும் ரஷ்யாவும் தான். ஏனென்றால் அமெரிக்காவினால் தடை விதிக்கப்பட்ட ஒரு பொருளை இந்த ரெண்டு நாடுகளை தவிர வேறு எந்த நாடுகளும் வாங்காது. ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் வெனிசுலா மீது அந்த எண்ணெயை குறிவைத்து தான் வெனிசுலா மீது ஒரு போர் அல்லது ஒரு தாக்குதல், வெனிசுலாவை தனிமைப்படுத்துகிற முயற்சி என்ற ஒரு கடுமையாக இப்பொழுது அங்கே நடந்து கொண்டிருக்குது. குறிப்பாக கடந்த சில மாதங்களாக இந்த கரிபியன் தீவுகளுக்கு அண்மையில் உள்ள கடல் பரப்பில் வைத்து வெனிசுலாவின் கப்பல்கள் கடுமையாக தாக்கப்பட்டிருந்தன அமெரிக்காவினால். இதுவரைக்கும் இருபது தடவைகள் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. தொண்ணூறு பேருக்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார். இதற்கு அமெரிக்கா சொல்லும் காரணம் என்னவென்றால், அந்த கப்பல்களில்தான் போதைப் பொருள் மற்றும் மிகவும் கொடுமையான குற்றவாளிகள் கடத்தப்படுவதாகவும் அவர்கள் அமெரிக்காவிற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் தான் தாக்கப்பட்டதாக டொனால்ட் ட்ரம்ப் பின்னர் அதை நியாயப்படுத்தி இருந்தார். இப்படி இருக்கிற நிலைமையில கடந்த திங்கட்கிழமை அதே கரிபியன் தீவுகளை வைத்து இந்த எண்ணெய் ஏற்றுமதி, அதாவது வெனிசுலாவிலிருந்து சென்ற எண்ணெய் கப்பலை அமெரிக்க படைகள், அமெரிக்காவின் இராணுவமானது இப்பொழுது வெனிசுலா அந்த கப்பலை பறிமுதல் செய்து அமெரிக்காவுக்கு கொண்டு சென்றிருந்தது. அந்த அந்த கப்பலில் பெருமளவான ஏற்றுமதி செய்யப்படவிருந்த எண்ணெய்கள் காணப்படுகின்ற இவை அனைத்தையும் இப்பொழுது அமெரிக்கா எடுத்துக்கொள்ளப் போகிறது. ஸோ இப்பொழுதுதான் இங்கே தெளிவான ஒரு விளக்கம் ஒன்று கிடைக்கிறது. அமெரிக்காவின் மிக முக்கியமான நோக்கமே அந்த எண்ணெய் முழுவதையும் வெனிசுலாவிடம் இருந்து எப்படியாவது ஒரு எண்ணெய் ஏற்றுமதியை அமெரிக்கா செய்து கொள்ள வேண்டும். அது நிக்கோலஸ் மடுரோ இருக்கும் அமெரிக்கா வெனிசுலாவின் ஜனாதிபதியாக இருக்கும் வரை சாத்தியமில்லை. ஸோ அதனால் அவரை எப்படியாவது ஆட்சியிலிருந்து அகற்றிவிட்டு டொனால்ட் ட்ரம்புக்கு மிகவும் நெருக்கமான மரியா கோர்னியாவை எப்படியாவது வெனிசுலாவின் அதிபராக்குவதுதான் இப்பொழுது அமெரிக்காவின் திட்டம் என்ற ரீதியில் கருதப்படுகிறது. இதற்காகத்தான் சில முயற்சிகளும் எடுக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. அமெரிக்கா சில வேளைகளில் வெனிசுலா மீது சில தாக்குதல்களை நடத்தலாம் அல்லது மறைமுகமான சில முயற்சிகளை எடுத்து வெனிசுலாவில் ஒரு ஆட்சி கவிழ்ப்பை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று இப்பொழுது சொல்லப்படுகின்றது. ஸோ இப்படித்தான் ஒரு எண்ணெய்க்காகத்தான் இப்பொழுது அமெரிக்கா வெனிசுலாவுடன் முருகிறது என்றும் இந்த போதைப்பொருள் கடத்தலோ ஆட்கடத்தலோ இந்த பிரச்சனையும் இப்பொழுது இல்லை என்றுதான் சர்வதேச ஊடகங்களும் இந்த விடயங்களை நீண்ட காலமாக கவனித்து வருபவர்களும் கண்டுகொண்டிருக்கிறார்கள். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இப்பொழுது வெனிசுலாவில் என்ன நடக்கப் போகிறது. அமெரிக்கா ஒரு முழு வீச்சிலான போருக்கு தயாராகிறதா அல்லது ஒரு ஆட்சி கவிழ்ப்பை ரத்தமின்றி சத்தமின்றி மிகவும் வன்முறையின்றி ஏற்படுத்தப் போகிறதா என்பதை எதிர்வரும் காலங்களில் தெளிவாக தெரியும்.